வெள்ளி மாலையில் வாச வெள்ளி விசாபமே, வெள்ளி மாலையில் வாச வெள்ளி விசாபமே, வல்லந்தி வானர் வந்தேனே கணங்கள் தூய வல்லந்தி வானர் வந்தேனே, வல்லந்தி வானர் வந்தேனே கணங்கள் தூய வல்லந்தி வானர் வந்தேனே. வெள்ளி மாலையில் வாச வெள்ளைக்கறி கேட்டான் வெள்ளி மாலையில் வாச வெள்ளைக்கறி கேட்டான் கள்ளமில்லா கண்ணானுக்கு கண்ணை கொடுத்து தந்தேன். கள்ளமில்லா கண்ணானுக்கு கண்ணை காசினி மீதில் கண்களை காசினி மீதில் கண்களை கங்கையை திருவில் வைத்தேன்.
ஐயோ ஐயோ பாம்பு
என்னடா வாயெல்லாம் கொலசுதாய். ஆள் கண்டவுடன் கரந்திருக்கும் கருணாகம் அஞ்சாமல் சீரிடுவான் நீர்ப்பாம்பு.
கருணாகம் நீர்பாம்பு.
நீர்ப்பாம்பு சர்பாபரணம் அள்ளி மாலையாக போட்டு.
சரிங்க.
இது நல்ல பாம்பு,
எது நல்ல பாம்பு?
இது நல்ல பாம்புடா.
ஆமா, இதான் நெல்ல பாம்பு.
அப்புறம் என்ன? ஆ
நெல்ல பாம்பு எதுன்னா தண்ணியில மேயுது பாரு, அதான் நெல்ல பாம்பு.
ஏன் அது நல்ல பாம்பு?
அந்த பாம்பு கடிச்சா அவன் சுண்ணாம்பு தடனா போயிட்டுக்குவான்.
ஆ ம் ஆ
இது போட்டுதுன்னா கடவால நுர தள்ளி பூடுவான். இத போய் நெல்ல பாம்புன்ற.
டேய், இது எப்படி வந்தது?
ஓ, எப்படி என்ன சொல்லுங்க.
இதனுடைய பூர்வீகம் என்ன? ஏதாவது விளக்கம் தெரியுமா? காசி முனிவருக்கும் கத்ரு என்னும் பெண்ணுக்கும் பிறந்த ஆதிசேஷன், கண்டன், கார்கோடன், வாசுகி, காலன், நீலன் என்று சொல்லக்கூடிய நூத்தி நான்கு சர்ப்பம் பிறந்தது.
பெண்ணுக்கு சரிதான். ஓஹோ,
அதிலே காலன் என்று சொல்லக்கூடிய சர்ப்பம் நான் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளந்து முடிந்தவுடன் வந்து அல்லது ஐயனே எனக்கு ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டது.
சர்ப்பம் உடன் ஐயனே வர வேண்டும். சரிங்க,
அப்பதான் படியளந்த படையளந்து களைப்பா வரேன்.
வந்து கலப்பா அமர்றீங்க.
அப்ப கேட்டா சும்மா இருப்பனா?
கோவம் வராத வந்து சர்ப்பத்தை பூமியில அடிச்சுங்க.
கோபம் பிரவேசித்து இந்த காலம் என்று சொல்லக்கூடிய சர்ப்பத்தை பட்டாறு பூமியில அப்போது ஆயிரம் சிதவா சிதைந்து செயலற்று கிடந்தது.
இருந்து சரி பார்த்து ஐயனே ஏ வழி சொல்லுங்க.
அந்த வழியாக வந்த நாராயணனை பார்த்து, அல்லது ஐயனே, ஐயனின் ஆசியை பெற எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டது.
சரி,
நாரதன் என்ன தெரிவித்தான்? காலன் என்று சொல்லக்கூடிய சர்ப்பமே, நீயும் அத்தி என்று சொல்லக்கூடிய யானையும் ஆந்திர மாநிலத்தில் சொர்ணமுகி என்னும் ஆற்றில் லிங்காதார பூஜை செய்து அவர் ஆசியை பெறுவீர்கள்.
சர்ப்பமே யானையும் ஆற்றில் செய்து ஆசையை வருவாக சொல்லிவிட்டு மறந்தான்.
ஆமா. அதனால் அதாவது இந்த அத்தி என்று சொல்லக்கூடிய யானையும் இந்த சர்ப்பமும் தவம் செய்த இடத்திற்கு பெயரோ காலத்தி.
யானையும் இடத்திற்கு பெயரோ ஓ காலத்தி,
நாளடைவில் காலஸ்திரீ காலஸ்திரீ காலகஷ்டி காலகஷ்டி.
காலஸ்திரீ காலஸ்திரின்னு வந்தது. ஆஹா
ஆயிரம் பணாமடி, அதாவது ஆயிரம் சிதவா சிறந்த இந்த சர்ப்பத்திற்கு நான் காட்சியளித்து ஆயிரம் பணாமடி படுத்த ஆதிசேஷனாக சிறப்புற்று வாழும்படி அருள்பாலித்தார்.
இருந்த ஓ அருள் பார்த்திருக்கீங்க.
அது மட்டுமல்ல, ஒரு உடியானன் காட்டில சென்று வேலைகளை முடித்துவிட்டு தன் கைப்பொருள் அருவா கொட்டுவா மம்முட்டி சொல்லக்கூடிய பொருளை ஒரு போரிலோ அல்லது புதிரிலோ போட்டுவிட்டு வருவதாக போட்டுவிட்டு வந்து விடிந்து உடனே சென்று ஒரு வேலை கிடைக்குதா அந்த அந்த பொருளை எடுத்து நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா அந்த பொருளை எடுக்க போவான்.
சரிங்க. சென்று ஆ ஆ வணக்கம். ஆ சென்று வைத்த பொருளை எடுக்க போவான். ஆ செய்யணும். ஆமா இருக்கும்.
இந்த சர்ப்பம் அங்க இருக்கும். அடைய கேடு கெட்ட மாடு கொடிய விஷம் கொண்ட நாகம் இருக்கிறது, சற்று நேரம் சென்று எடு அப்படின்னு உஷ் என்று அரவம் கொடுக்கும்.
ஆ இருக்கிற சென்றேடு. ஆமா எடுப்போமானால் ஆ ஏங்க ஒரு விவசாயி பொழுதுக்கு வேலை செய்யறோம், உடம்பு வலியா இருக்குன்னு ஒரு குவார்டருக்கு ஒன்றரை குவார்டரா சாப்பிடுறோம்.
அதை நாம அறியாமல் எடுப்போமானா பட்டுன்னு போட்டுரும், பொட்டுன்னு போக வேண்டியது. ஆ ஆ ஆ
காலையில முக்கா போதில போறோம்.
ஆ ஆ ம் ஆ
அந்த பொருளை எடுக்க முடியல, புடிஞ்சு எடுக்கும் போது பாம்பு தான் சீர்தா இல்ல சூத்துல இருந்து குசு தான் போதா தெரியாத எடுக்கிறோம்.
ஏய்,
பொட்டுன்னு போடுறது பட்டுன்னு சேர்த்துறோம்.
மரம் செடி கொடி புல் பூண்டு போன்ற தாவர இனங்களுக்கும் ஓர் அறிவு, நீரில் வாழும் ஜீவராசிகளுக்கும் ஈரறிவு, நிலத்தில் ஊர்ந்து செல்லும் ஜீவராசிகளுக்கு மூன்று அறிவு, ஆகாயத்தில் பறந்து செல்லும் பறவை இனங்களுக்கும் நான்கு அறிவு, காற்றில் வாயும் மிருக ஜாதிகளுக்கும் ஐந்து அறிவு, மனிதனுக்கும் ஆறு அறிவு.
இனங்களுக்கு ஓரறிவு, ஈரறிவு, சரி மூன்றறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு.
அந்த மூன்று அறிவு உள்ள சர்ப்பம் ஆள் அரவம் கண்டவுடன் உஷ் என்று எச்சரிக்கப்படும்.
சரி. ஆமா ஆ மறந்து.
ஆறு அறிவு உள்ள ஒரு மாநிலம் தன் இயல்பில் இந்த மறைவு மறந்து பாரியா யாருடைய தவறு?
ஆமா எங்களுடைய தவறு தான் சுவாமி.
ஆஹ் அதுக்குதான் ஆறு அறிவு மனுஷனுக்கு கொடுக்கணும், சிந்தித்து செயல்படணும்.
ஆ சரிங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
ஆமா ஆமா, இப்படி இருக்கா பேர் சபையின் வந்தேன் நான் யார்?
சரிங்க. இருக்க வந்தீங்களா? ஆ வாங்க.
கையிலாய வாசாரிதோ வந்தேன், நல்ல கையில் மாமையை கையில் மாமையை கையில் ஒயிலாட்ட பேசாதிதோ கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை, கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை, குயில் மொழி பார்வதியால் கொஞ்சம் புலாவநாதன், மொழி பார்வதியால் போற்றி.
ஏ சரிடா.
யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவச்சந்துக்கள் படி அளக்கக்கூடிய பரம கடவுள் நான் தான்.
ஏ யாரு படி அளக்க படி அளக்கிறாரா இவரு?
பரம கடவுள் தான். ஏய்
இப்ப உனக்கெல்லாம் மரியாதை யாது?
என்னடா
பூலோகத்துல ரெண்டு பேரும் கிளம்பிருக்கான் படி அளக்கிறவன்.
ஆ
அவன் தான் படி அளக்கிற பரம கடவுள்.
அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்?
அது யார் தெரியுமா?
ஆ ஆ
இந்த கண்ணு தெரியாத கேள்விங்க இந்த வேப்ப கொட்டையை பொறிக்காந்து முக்கா மூட்டை கொட்டி வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்தியா பெரிய படி எடுத்துட்டு வரான். மூணே படியா மூண்டு போட்டுக்கிட்டு பாட்டி உனக்காக பத்து ரூபா சேர்த்தா ரெண்டு போடுறான்.
ஆ ஆ
அவன் ஒரு பரமசிவன். ஒரு சாக்கு பை மல்லாட்டியை வச்சுக்கிட்டு மூணு படி ஐம்பது, ஆறு படி நூறு, மூணு படி ஐம்பது, ஆறு படி நூறு அப்படின்னு பொழுதுக்கு அளக்குறான் படி.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
மூணு நாளைக்கு சாக்கு பை மல்லாட்டா அப்படியே தான் இருக்கு. நீ என்ன படி அளக்குற?
குறைய மாட்டேங்குது. ஏய்,
மூ ஆறு படி அளந்து போட்டா முக்கா படி வைக்க.
அவன் பூலோக பரமண்டா ஆகாசுகா எல்லாம் பண்ணுவான்.
ஓ உம்மா பரமசிவன் இருக்குள்ள உனக்கு என்ன படி அளக்குற?
அவன் பூலோக பரம, அவன் ஏமாத்து வேலை ஆகாசுகா தான் செய்வான்.
இந்த படியை பார்த்து வாங்கினானு பாரு, எங்கதான் வாங்கினா தெரியல.
இங்க வர்றா, அதெல்லாம் தலைப்புல இப்படி அகலமா இருக்கான். உள்ள போக போக சுருங்கிட்டே போகும்.
அதே பொழுது போனா, அதாவது பொழுது போனா என்ன செய்யறான் தெரியுமா?
பொடியெல்லாம் பொடி அளந்து போடுறான பாத்தியா? ஆ
காகிதத்தை எடுத்து உள்ள வச்சு அமைக்கிறான்.
ம் ஆ
நான் இருட்டுல தெரியுது, அப்படியே போட்ட உடனே மூண்டுக்கும்.
டேய், கிரேதா திரேதா துவாபர கலியுகம் நான்கு யுகத்துல, அதான் முதல் கிரேதா யுகத்தில் மக்களுக்கு பொய்ன்னா என்னன்னே தெரியாது, பொய்யே சொல்ல தெரியாது.
ஓ யுகம் யுகத்திலே தெரியாது,
உண்மையாவே பேசுவாங்க, உண்மையா நடப்பாங்க, கள்ளங்கபடம் இல்லாத காலம்.
நடப்பாங்க.
அப்ப தங்க மலையா காட்சி அளித்து முழு படி அளந்தேன்.
காட்சி எழுத்து முழுபடி நிறைய அளந்தீங்க.
ஆமா, மக்களுக்கு சூதுவாது ஏற்பட்டு, ஐயோ இது தங்கமலை தானே, இது வெட்டி எடுத்து தங்க ஆபரணங்களை செய்து அணிந்து கொள்ளலாம் அப்படின்ற மக்கள் எல்லாம் தங்கமலையை வெட்ட ஆரம்பித்தார்கள்.
சரி வந்து தங்கை மலைதானு சென்றா வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது வெள்ளி மலையா காட்சி அளித்து முக்காபடி அளந்த.
நடந்தார்.
இதுவும் வெள்ளி தானே, வெட்டி எடுத்தென்றார் வெள்ளி பாண்டம் வெள்ளி கொலுசு இதெல்லாம் செய்து அனுபவித்துக் கொள்ளலாம் அப்படி என்று மக்கள் எல்லாம் வெள்ளி மலையும் வெட்ட ஆரம்பித்தார்.
வெள்ளிதானே சென்றார். வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது மண்ணு மலையா காட்சி அளித்து தராசு கொண்டாந்து விட்டார்.
சரிங்க, கொண்டாந்து விட்டார்.
முழுபடி முக்காப்படி ஆச்சு, முக்காப்படி வந்து போச்சு.
ஆமா, தர தட்டுக்கு வந்துடுது.
இதுவும் மண்ணு தானே, வெட்டி எடுத்தென்றால் பள்ளத்தை மேடாக்கி கொட்டா போடலாம், பயிலாக்கி பயிர் செய்யலாம், வீடு கட்டலாம் அப்படின்னு மக்கள் மண்ணு மலையை வெட்ட ஆரம்பித்தார்கள்.
சென்றார். செய்யலாம். மண்ணு மலையை வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது கல்லு மலையா காட்சி அளித்து கணினி இடையில கொண்டாந்து போட்டுருங்க.
இப்ப கண்டு கம்ப்யூட்டர் இடையில விட்டுருக்க, நீ எது எதுல கொண்டு விட போறியோ?
ஆமா, மக்கள் எப்படி எல்லாம் மாறுகிறார்களோ மாத்தி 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 விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஓ சரிங்க.
இதுக்கு பேர் தான் காலநிலை மாற்றம்.
ஓ காலநிலை மாற்றம்.
ஆமா, ஒரு குடியானவன் காட்டில் சென்று நன்கு பில்லற உழுது நான்கு வரப்புகளையும் சுத்தம் செய்து நல்ல முறையில் பயிர் செய்வானாய் அவன் உழைப்பிற்கு ஏற்றவாறு கஷ்டத்திற்கு தகுந்தவாறு அவாளவாள் என்னப்படி படியளக்கூடிய பரம
சரிங்க. சென்று உழுது செய்து செய்தால் ஏற்றவாறு ஆகட்டும் ஐயா.
திருமுகத்தை அறிக்க திரிபுரத்தை எரிக்க மேருகிரி தன்னையவும், திரிபுரத்தை எரிக்க மேருகிரி தன்னையவும் சிலையாவாளத்தை பிடித்த முப்பூராதி சுரந்தனையை அழித்த, சிலையாவாளத்தை பிடித்த முப்பூராதி சுரந்தனையை அழித்த.
எப்படிங்க?
அதாவது திரிபுராதி திரிபுராதின்னு கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
திரிபுராதினா யார் யாரு?
யாரார்?
வித்தூர் மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் போன்ற திரிபுராதிகள், அதாவது பொன், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்களினால் கோட்டை அமைத்துக் கொண்டு பறந்து பறந்து சென்று தேவர்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்தார்கள்.
வித்துருமாளி, தாரக்காட்சன், கமலாட்சன் செம்பு கொண்டு சென்று செய்தார்.
அப்பேற்பட்ட தேவர்கள் அசுராதிகளின் சித்திரவதைகளை தாங்க முடியாமல் அனைவரும் ஒன்று கூடி என்னிடத்தில் வந்து முறையிட்டார்கள்.
தாங்க முடியாமல் முறையிட்டார்.
அப்பொழுது அதாவது தேவர்களே, உங்களை தாசன் சொல்லுங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒண்ணு பரம கடவுள் திரிபுரத்தை எரிக்க போறார்.
செல்லுங்கள், எரிக்க போகிறார்,
அதனால நம்ம ஒரு தேர் அலங்காரம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று தேவர்களாம் ஒன்று கூடி சாஸ்திர சம்பிரதாயம் பார்த்து ஒரு தேர் அலங்காரம் செய்யறாங்க.
செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று சேர்த்து பார்த்து எப்படிங்க?
இந்த பூ உலக ஒரு தேர் தட்டாகும், சந்திரன் சூரியனை ஒரு சக்கரமாகும், சக்கரவாழ்கிரி அச்சாகும், அஷ்டவசுக்களை தூண்களாகும், மேகத்தை தேர்ச்சாலையாகும், மேருகிரிய வில்லாகும், வாசுகிய கயிறாகும், அக்கினிய அம்பாகும், நான்கு வேதங்களை நான்கு குதிரையாகும், பிரம்மாவை தேர்ச்சாரதியாகும்
தேர் தட்டாகவும் சக்கரமாகவும் அச்சாகவும் தூண்களாகவும் தேர் சிலையாகவும் வில்லாகவும் கயிறாகவும் அம்பாகவும் குதிரையாகவும் தயார் செய்து வைத்திருந்தார்.
வைத்திருந்தார்கள்.
சரி, ஓடாடி வந்து
அப்போது யானை ஓடோடி வந்து தேரின் மேல் ஏறினேன்.
தேர் மேல ஏறினீங்க.
ஆமா, அப்போ தேரின் அச்சு பட்டார் என்று முறிந்து அது போது என் மைத்ராகிய கோபாலக்கண்ணன் காலை உருவெடுத்து அருகாமையில் வந்து நின்றார்.
முறிந்தது. கோபாலக்கண்ணன் என்றார்.
அந்த காலை மீது காலை வைத்து ஏறினேன்.
காலை வைத்தார். ஏறினீர்.
அதைத்தான் அக்காலை ஏறினேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
காலை ஏறி ரைட்டு.
ஆமா மைத்துனா, இந்த ஆபத்தில், அதாவது இந்த ஆபத்தில் நந்தியா வந்து என்ன காத்தாய், பிற்காலத்தில் நாம் மந்தியா வந்து ஒண்ணு கேட்போம்.
காபத்து செய்தாய். என்ன காபத்து செய்கிறேன்?
அதான் ராமாயணம்.
சரிங்க.
அப்படி நிர்ணயம் சொல்லி, அதாவது பின் திரும்பி பார்த்தேன்.
தேர் அச்சானது புரிந்தது காரணம் என்ன?
ஆமா, தேவர்கள் ஒன்று கூடி சாஸ்திர சம்பிரதாயம் பார்த்து செய்த இந்த தேருடைய அச்சு எப்படி முன் அப்படி என்று பின் திரும்பி பார்த்து என் மகனாகிய விநாயகனுக்கு அதாவது கோபம் பிரவேசி, தேவர்கள் ஒன்று கூடி செய்யும் இந்த காரியத்திற்கு நம்மை அழைக்கவில்லை, நமக்கு சேர வேண்டிய முதல் பூஜையை கொடுக்கவில்லை.
தேர் எப்படி முறிந்திருக்கும்? பார்த்தாய். காரியத்திற்கு இல்லை, முதல் பூஜையை கொடுக்கவும் இல்லை. ஆமா,
அப்ப தேவர்கள் நம்ம மதிக்கவில்லை.
மதிக்கவில்லை,
அப்ப அவர்கள் நினைத்த காரியம் கை கூட விடக்கூடாது அப்படி என்று அந்த தேருடைய அச்சு பிடித்து மட்டாரு முட்டான்.
கை கூடக்கூடாது.
முடிச்சார்.
அடேங்க அப்பா, நம் மகனுக்கு இவ்வளவு பலம் இருக்கிறதா அப்படி என்று அதிசயித்து பின் பார்த்து
ஆ பலம் இருக்குதா ஆ ஆ
முன் சிரித்தேன்.
சிரித்தார்.
அப்போது வாயிலிருந்து தீப்பட்டு முப்பராதிகளையும் எரித்தேன்.
ஆ பட்டு எரித்து
வாயிலிருந்து தீப்பட்டு எரிந்ததனால் வாய் தீயார் அப்படின்னு பெயராய்.
எரிந்ததால் ஓ வாய் தீயார் சரிங்க.
நாலு அடகுலா தான் வாத்தியார் வாய் வாத்தியார் கிடையாது, வாய் தீயார் ம் ஆமா.
வாத்தியார் வாத்தியார்னு பேரு. ஆ யார் அப்படின்னு உங்களுக்கு தான் பேரு இருக்கட்டும்.
அது போக
ஆ
சங்கரன் சதாசிவனார் வந்தேன். நல்ல சங்கு சங்கதி எங்கு முழங்கிறார், நல்ல சங்கு சங்கதி எங்கு முழங்கிறார், சகலருக்கு முத்தி மாற்றம் தந்தே. மங்கையால் உமையாளுக்கு அங்கமதில் பாகம் தந்தேன். மங்கையால் உமையாளுக்கு அங்கமதில் பாகம் தந்தேன். ஆணும் பெண்ணும் சமம் என்று அகிலம் அறிந்திட வேண்டும், அகிலம் அறிந்திட வேண்டும். அந்த காலத்துல பெண்களை ஆண்கள் மதிக்கவே மாட்டாங்க.
ஆ சரிதான்.
அடுப்பு ஒரு பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படி என்று பெண்களை கொத்தடிமையா வச்சிருந்தாங்க.
ஆ எதற்கு ஆ ஆ வைத்திருந்தார்.
அதாவது தனக்கு வாரிசு பெற்றுக் கொடுக்கும், அதாவது சோறு தண்ணி காசு கொடுத்தா சாப்பிடறதுக்கு வச்சிருந்தா போதும் அப்படின்னு பெண்களை கொத்தடிமையா வச்சிருந்தாங்க.
ஆ கொடுக்குவோம் ஆ கொடுக்குவோம் அப்படின்னு வச்சிருந்தாங்க. சரி. ஆ வைத்திருந்தார்.
இதை காலங்காலமா நீண்டுகிட்டே போனா அந்த பெண்களுடைய கதி என்ன ஆகும்?
போனால் கதி என்ன ஆவது ஆ என்று ஆ பார்வதிக்கு ஆ இடம் கொடுத்து பெண்பாதி ஆ வந்தீங்க.
இதை மாத்தி அமைக்க வேண்டும் அப்படி என்று என் உமையாளாகிய பார்வதிக்கு என் சரீரத்தில் சரிபாதி இடம் கொடுத்து ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்து வருகிறேன். அது போக ஒரியா
ஆ ஏ
ஆலாவிசத்தை அள்ளி ஆலாவிசத்தை அள்ளி பாலமதம் போலுண்டேன். ஆலாவிசத்தை அள்ளி பாலமதம் போலுண்டேன். பரமசிவானும் வந்தேனே, ஞானங்கள் தூய பரமசிவானும் வந்தேனே, பரமசிவானும் வந்தேனே, ஞானங்கள் தூய பரமசிவானும் வந்தேனே. ஆதியில் திருப்பாற்கடலை பாண்டமா பர்வதகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷனை கயிறாக பூட்டி தேவர்கள் ஒருவரும் அசுராதிகள் ஒருவரும் நின்று அமிர்தம் இருந்தார்.
பண்டமாகும் ஆ கயிறாகும். ஆ சரிங்க. அமிர்தம் கிடந்து ஆ தாழாமல் ஆ விஷத்தை கக்கியது.
அப்பொழுது ஆதிசேஷனுக்கு வலி தாழாமல் அமிர்தத்தில் விஷத்தை கக்கியது. விஷம் கலந்த அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டால் ஆபத்தாகி விடுமோ என்று அஞ்சி அந்த விஷங்களை யானே வாரி வாரி இந்த அமிர்த கலசத்துல சங்கநிதி, பதுமநிதி, அது ஐராதம், அதாவது முப்பத்தி ரெண்டு விருதுகள், ஏழு பெண்கள் உட்பட அத்தனை படுறது எல்லாம் தேவருக்கு பிரிச்சு கொடுத்துட்டேன்.
ஆ சாப்பிட்டார் என்று ஓ வாரி வாரி உள்கொண்டாய். ஆ சரி. ஆ ஆ பிறந்தது. ஆ சரி கொடுத்துட்டீங்க.
யாருக்கு தேவைப்படாத அந்த விஷத்தை வாரி உட்கொண்டு, அதனால்தான் எல்லாத்தையும் எதுவுமே மற்றவங்களுக்கு ஆகாத பொருளை நான் சாப்பிட்டேன்.
ஆ நீங்க வாரி உள்கொண்ட. ஆ ஆ சரிங்க. சாப்பிட்டீங்க.
அதனாலதான் எனக்கு தியாகராஜன் ஒரு பேரு.
ஓ தியாகராஜன் ஒரு.
எல்லா ஆசைகளையும் தியாகம் செய்து தேவருக்காக கொடுத்துட்டு நான் அந்த விஷத்தை சாப்பிட்டேன்.
சரிங்க. ஆ கொடுத்துட்டு. சரிங்க.
பால் அமிர்தம் போல் நான் உண்ட விஷயம் உள்ளுக்குள்ள, அதாவது இப்படி உண்ட உடனே பார்வதி பார்த்தான், கண்டத்தை இருக்குமா பிடிச்சான்.
ஆ ஆ ஆ ஆமா பார்த்தாங்க. ஓஹோ ஏன் ஆ ஆகிவிடும்.
ஏன் பிடிச்சான்? அதாவது கணவருக்கு ஆபத்தாகிவிடும், அதோடு கணவர் குஸ்திக்குள் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து போயிடும் அப்படின்னு கண்டத்தை இருக்குமா பிடிச்சா பாரு.
ஆ அழிந்து விடும். குடிச்சாங்க.
நான் உண்ட விஷயம் உள்ளுக்கும் போகல, வெளியும் வரல.
போகல. சரிதான்.
கட்டியா தொண்டையில் என்ன.
தொண்டையிலே கட்டியா நின்று போச்சு.
அதற்குத்தான் ஆண்களுக்கு கண்டம் உண்டு, பெண்களுக்கு கண்டம் இல்லை.
உண்டு. சரிதான்.
ஆண்களுக்கு இருக்கிற பாரு கண்டங்க, அது ஆழகால விஷம்.
ஆமாங்க இருக்குது. ஆ
இந்த ஆழகால விஷத்தை வாரி வாரி உண்டபடியால் எனது உடல்கள் எல்லாம் நீல நிறமாக மாறி, எனவே திருநீலகண்டர் அப்படின்னு பெயராயிற்று.
உண்டபடினால் மாறி. ஆ ஓ திருநீலகண்டர் ஒரு பேரு.
அதுவாக
ஆ ஓடு.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் நான் படியளக்க செல்ல வேண்டும்.
ஆ போக வேண்டும்.
அதனால் உமையாளாகிய பார்வதியை நான் அழைத்தேன்.
ஆ ஆ சரிங்க.
சீக்கிரம் வந்தான்.
டேய், இப்படியாக பரமக்கடவுள் தேவேலா இருக்க முடியாது. பார்வதி அழிக்க பார்வதி தர்பார்.
அழைக்க பார்வதி இருப்பார்.